வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கெயினோடைய ரிட்டர்னை பற்றி நமக்கு ஒரு மிகப்பெரிய நியூஸ் கிடச்சிருக்குது. அண்ட் ரே மிஸ்டீரியோ இன்ஜுரி க்யூர் ஆகிட்டு அவரோட ரிட்டர்ன்ஸை பற்றி ரோமன் ரெயின்ஸ்க்கும் ராக்குக்கும் கெரியர் விசஸ் கெரியர் மேட்ச் நடக்க போதான். வாங்க இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் முதல் முதலாக வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா ரே மிஸ்டீரியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 2025 ரே மிஸ்டீரியோக்கு பெரிய பிளான்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. டாமினிக் மிஸ்டீரியோ கூடவா இருக்கட்டும், அதே மாதிரி எல் கிராண்டே அமெரிக்கானா கூட இருக்கட்டும், எல்டபிள்யூடைய பிரேக்கப் இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் எதிர்பாராத சூழலில் ரே மிஸ்டீரியோக்கு இன்ஜுரி ஆயிருச்சு. இந்த 2025 ரெசல்மேனியாக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோக்கு எதிர்பாராமல் இன்ஜுரி ஆனதுனால ரசல்மேனியாலையும் அவரால் பங்கேற்க முடியாமல் போயிடுச்சு. இல்லாட்டா எல் கிராண்டே அமெரிக்கான கூட இவர் மோதிருப்பார். இவருக்கு பதிலாக தான் பார்த்தீங்கன்னா கடைசியில் டிராகன்லேயே மோத வச்சுருப்பாங்க. சாரி ரே ஃபினிக்ஸை மோத வச்சுருப்பாங்க. சரி, இப்போ ரே மிஸ்டீரியோடைய இன்ஜுரி அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, Rey Mysterio is done. Rey Mysterio பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரியிலேருந்து குணம் அடைஞ்சு வந்துட்டாராம். ஓவரால் ஃபிக்ஸட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதாவது அவருக்கு எல்லா விதமான இன்ஜுரியும் சரி ஆயிடுச்சு. அண்ட் டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா ஸ்டில் ரே மிஸ்டீரியோ கான்ட்ராக்டில் இருக்கிறதுனால ரே மிஸ்டீரியோவை வரும் வாரங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு சில வாரங்களில் ரே மிஸ்டீரியோ வந்து ரிட்டர்ன் ஆக போகிறாராம். அது மேபி இந்த வாரமாக இருக்கலாம், அடுத்த வாரமாக இருக்கலாம், இல்லை அதுக்கு அடுத்த வாரமாக இருக்கலாம். ஸோ எப்போ வேணாலும் ரே மிஸ்டீரியோ ரிட்டர்ன் ஆக வைக்கலாம். ஏன்னா ஒருத்தர் ரிட்டர்ன் ஆக வைக்கிறாங்கன்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பிளான்கள் இருக்கும், திட்டங்கள் இருக்கும். திட்டங்கள் இருந்தால் தான் அந்த ரெஸ்லர்ஸ் ரிட்டர்ன் ஆக முடியும். அந்த வகையில் ஏதேனும் திட்டங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோவை நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். ரே மிஸ்டீரியோ இல்லாதது கண்டிப்பாக ஒரு போரிங்காக தான் இருக்குது. எனக்கு ரே மிஸ்டீரியோவை பர்சனலி ரொம்ப பிடிக்கும். ரே மிஸ்டீரியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர். இப்போ ஒரு சில பேர் தான் பார்த்தீங்கன்னா கெரியர்லேயே வந்து ஒரு ஹீல் கேரக்டரை பண்ணாத ரெஸ்லர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரே மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாளில் ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணதே இல்லை. நம்ம john cena எப்படி முழுக்க முழுக்க பேபி ஃபேஸஸ்லாம் இருந்தார், கடைசி காலத்தில் ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணார். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ரே மிஸ்டீரியோ டபிள்யூடபிள்யூல ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணதே கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு பேபி ஃபேஸ் ரெஸ்லராக தான் இருந்திருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பெரிய ரெஸ்லர் இது வரைக்கும் ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணதே இல்லை அப்படின்னா ஒரு அதிசயம் தானே. ஏன்னா எல்லாரும் பண்ணியிருக்கிறாங்க. சிஎம் பங்குலேருந்து ஜான்சன்லேருந்து seth Rollins லேருந்து ரோமன் ரெயின்ஸ் வரை எல்லாருமே வில்லனாக இருந்திருக்கிறாங்க, ஹீரோவாக இருந்திருக்கிறாங்க, வில்லனாக இருந்திருக்காங்க, ஹீரோவாக இருந்திருக்காங்க. ரே மிஸ்டீரியோ மட்டும் வில்லனாக ஆனதே இல்லை. ஆக்சுவலி அவர் ஆரம்ப காலத்தில் பண்ணியிருக்காரு. இந்த மாஸ்க் இல்லாத டைமில் சண்டை போடுவார்ல, அப்போ அவர் வந்து ஹீல் கேரக்டர் மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. ஆனால் டபிள்யூபியில் மாஸ்க்கு போட்டு சண்டை போட்டதுக்கப்புறமா ரே மிஸ்டீரியோ தன்னுடைய கெரியரில் ஹீல் கேரக்டரை பண்ணதே இல்லை. இது நாள் வரைக்கும் அந்த ரெக்கார்டு வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. மேபி சொல்ல முடியாது, கடைசி காலங்களில் john cena மாதிரி ஹீல் கேரக்டர் பண்ணாலும் பண்ணலாம். சரி, வரும் வாரங்களில் ரே மிஸ்டீரியோ எதிர்பார்க்கலாம் மக்களே. எனி ஒன் யாரெல்லாம் ரே மிஸ்டீரியோட ஃபேன் இந்த வீடியோ பார்க்குறதுல மாஸ்க் அப்படின்னு சொன்னாலே ரேமஸ்டீரியோ தான் ஞாபகம் வரும். அப்படி சொல்லும்போது கண்டிப்பாக எக்கச்சக்க ஃபேன்ஸ் ரேமஸ்டீரியோக்கு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ரிட்டர்ன் ஆகும்போது கண்டிப்பாக எல்கிராண்ட் அமெரிக்கானா கூட ஒரு மேட்ச் மீண்டும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆக்சுவலி அந்த டைமில் எல்கிராண்ட் அமெரிக்கான இருந்தது ஜாட் கேபிள், அந்த ஸ்டோரியை வச்சு தான் எல்கிராண்ட் அமெரிக்கானாக்கும் ரேமஸ்டீரியோக்கும் மேட்சே அந்த டைமில் புக் பண்ணி வச்சுருந்தாங்க. இனி வரும் காலங்களில் எப்படி தான் பண்ண போகிறாங்கன்னு தெரில மகளே. அடுத்த செய்தி எஸ் ஓடிசி ரோமன் ரெயின்ஸை பற்றி தான். ரோமன் ரெயின்ஸ் இந்த 2027 பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட்டு wrestlemania ஈவெண்ட்டில் மேட்ச் ஆட போகிறாரு. எஸ், rock வெர்சஸ் ரோமன். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ரோமன் ரெயின்ஸுக்கும் ராக்குக்கும் தான் 2027 சவுதி அரேபியாவில் வந்து மேட்ச் நடக்க போகுது. ஆக்சுவலி சவுதி அரேபியாவில் மேட்ச் நடக்கிறதுனால பெரிய பெரிய மேட்ச் நடக்கணும், பெரிய பெரிய புக்கிங் இருக்கணும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். டபிள்யூம் பார்த்தீங்கன்னா rock வெர்சஸ் ரோமன் ரெயின்ஸை கண்டிப்பாக wrestlemania 2027 நடத்துவாங்க. ஈவன் அங்கே wrestlemania 2027 சவுதி அரேபியா நடக்குது அப்படின்னு அட்வர்டைஸ் பண்ணும்போது அவங்க ராக்கும் ரோமன் ரெயின்ஸும் இருக்கிற அந்த போஸ்டரை போட்டு தான் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாலே அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா rock வராருன்னு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டீல் போட்டிருப்பாங்களா. இப்போ சவுதி அரேபியா 2027 நடக்கும்போது இந்தந்த மேட்ச்லாம் இருந்தால் இவ்வளோ டிக்கெட் விற்கும், இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்லும்போது சொல்லியிருப்பாங்க. நாங்கள் ராக்கிட்ட பேசிட்டோம், rock வராரு, ரோமன் வராரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் பேசி வச்சுருப்பாங்கல்ல. அதனால் ராக்கையும் ரோமன் ரெயின்ஸையும் அஃபிஷியலி அட்வர்டைஸ் பண்ணி 2027 நம்ம சவுதி அரேபியா நாட்டில் wrestlemania நடக்குது, எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணதுக்காக அப்படி பண்ணுறாங்க. ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிறது இப்போவே அட்வர்டைஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா எஸ், அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. அப்படி அட்வர்டைஸ் பண்ணாதான் மக்கள் மத்தியில் அந்த ஒரு கியூரியாசிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எப்படி கிரிக்கெட் நடக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடியே அட்வர்டைஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான். பட் ஆனால் wrestlemania அப்படிங்கிறது ஒரு பெரிய ஈவெண்ட். ஏன்னா 10 பேர் 100 பேர் வர்றதில்லை, 1000 பேர் வர்றதில்லை, லட்சம் பேர் வர ஷோ. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்படி பண்ண போகிறாங்க. ஆனால் wrestlemania அந்த டைமில் நடக்கும்போது டே 1 டே 2 நடக்க போதா அப்படின்னு தெரில. ஏன்னா சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் அப்படி டே 1 டே 2 நடக்கும் பட்சத்தில் எப்படிப்பட்ட மேட்ச்லாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு தெரில. சவுதி அரேபியாவில் நடத்தும் போது டபிள்யூ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பணம் சம்பாதிக்க போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் vs rock நடக்க போகுது. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க செய்தியின்படி இந்த மேட்ச் வந்து ஒரு கெரியர் வெர்சஸ் கெரியர் மேட்சாக இருக்க போகுது. ஆக்சுவலி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெரியர் வெர்சஸ் கெரியர்னு ஒரு மேட்ச் நடந்ததுன்னா அந்த மேட்ச்சில் தோக்குறவங்க கெரியரை விட்டு போயிடணும், அதுதான் ரூல்ஸு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னா ஷான் மைக்கேலுக்கும் அண்டர்டேக்கருக்கும் நடந்திருக்கும். அதில் அண்டர்டேக்கர் வந்து கெரியர் வெர்சஸ் கெரியர் மேட்சுக்கு அக்செப்ட் பண்ணல. அவர் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருன்னா, ஷான் மைக்கேலோடைய கெரியர் அண்டர்டேக்கரோட ஸ்ட்ரீக், இதில் அண்டர்டேக்கர் தோத்துட்டாருன்னா அவரோட ஸ்ட்ரீக் முடிஞ்சிருச்சு. ஷான் மைக்கேல் தோத்துட்டாருன்னா அவரோட கெரியர் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் அவர் சண்டை போட மாட்டார். ஸோ அப்படி தான் தோற்று போனார், அதுக்கப்புறம் சண்டை போடல. ஸோ இப்படி தான் ஷான் மைக்கேலுக்கும் ரிக் ஃப்ளேருக்கும் நடந்தது கெரியர் வெர்சஸ் கெரியர். அதில் ஷான் மைக்கேல் ஜெயிச்சிட்டாரு, ரிக் ஃப்ளேர் தோத்ததுனால இவரோட கெரியர் கண்டினியூ ஆச்சு.
ரிக் ஃப்ளேரோட கெரியர் வந்து முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி தான் career versus career match Roman ரெயின்ஸ்க்கும் ராக்குக்கும் நடக்க போகுது. ஏன் கேட்டிங்கன்னா rock வந்து ரொம்பவே பிஸியான ஆளுங்க. அவர் அதிகபட்சமாக மூவிலலாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவர் இதுக்கப்புறமா சண்டை போடுறாருன்னா அதுதான் கடைசியாக இருக்கும். So Rock versus Roman Reigns career versus career match நடக்கும்போது கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் வெற்றி பெற்றுட்டாருன்னா ரோமன் அவருடைய கெரியரை காப்பாற்றிடுவார். அதே சேம் டைம் rock அவருடைய கெரியர் இழந்ததுனால மீண்டும் ரெஸ்லிங் பயணத்துக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் career versus career match. Anyone இந்த மேட்சை இதுக்கு முன்னாடி டபிள்யூ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்த அனுபவம் இருந்துன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி கெரியர் வெர்சஸ் கெரியர் மேட்ச் நடந்தால் கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் தான் வெற்றி பெறுவார். எனி ஒன் யாரெல்லாம் ராக்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான 2027 மேட்சுக்காக காத்துட்டு இருக்கீங்க? சில பேர் கேட்பீங்க, அப்போ இந்த வருஷம் நடக்காதான்னு. இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்காது. 2027 wrestlemania நடக்க போகுது. அது வரைக்கும் எத்தனை பேர் உயிரோடு இருக்க போகிறோன்னு தெரில. ஏன்னா நாளுக்கு நாள் ஆக்சிடென்ட்டு எனத்தலமாக நடந்து செத்துட்டு இருக்காங்க. அது வரைக்கும் உயிரோடு இருக்குமான்னு தெரில. கடைசியாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டீமன் கெயினை பற்றி தான். நமக்கு கிடச்சிருக்கிற செய்தியின் படி கெயினை டபிள்யூ வந்து ரிட்டர்ன் ஆக வைக்க போகிறாங்க. கெயின் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மேயராட்டு இருக்கிறாரு. மேயராக இருந்துக்கிட்டு கூட டபிள்யூல கூப்பிட்ட டைம்லாம் வந்து சண்டை போட்டிருக்காரு. இப்போ டபிள்யூக்கு கெயினோட அவசியம் இல்லை. ஆனால் கெயினை 2026 ராயல் ரம்புக்கு சர்ப்ரைஸாக கொண்டு வர போகிறாங்களாம். 2026 ராயல் ரம்பை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் நடத்துகிறாங்க. அது ஒரு பிக்கஸ்ட் ஈவெண்ட்டாக நடக்க போகுது. ஸோ அதுக்கு கெயினோட ரிட்டர்ன்ஸை மக்கள் பல பேரும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இவன் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரெஸ்லர்ஸுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா கோல்டு ஆட்டம் வரவேற்பு கொடுப்பாங்க. அவங்கள ரொம்ப நேசிப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கெயினோட ரிட்டர்ன்ஸை அங்கே உள்ள மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஓகே, இன்னைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அண்ட் மோர் வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் ரெஸ்லிங் கிங் ஓஜியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.